ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் astro KS IYENGAR பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 23/12/2024 29/12/2024 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்துக்கு உண்டான கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், இதை வருசப்படுத்தி நம்ம பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபத்தில் குரு வக்கரகதியில், கடகத்தில் செவ்வாய் வக்கரகதியில், கன்னியில் கேதுவும், விருச்சிகத்தில் புதன், தனுசுவில் சூரியன், மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் உத்தர நட்சத்திரம் கன்னியா ராசியிலிருந்து, அதாவது ரெண்டாவது பாதத்திலிருந்து மூல நட்சத்திரம் முதல் பாதம், அதாவது தனுசு ராசி வரலும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் 4 ராசிகள், அதாவது கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, 4 ராசிகள் போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் 23/12/2024 அன்னைக்கு அஷ்டகா அன்வஷ்டகான்னு போட்டிருக்கோம். அதாவது பொதுவாக ஒரு வருஷத்திற்கு 96 நாட்கள் தர்ப்பணம் செய்ய வேண்டிய நாட்கள் பித்திருக்களுக்கு உண்டானது. இதில் பார்த்தாலேயானால் அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்றது மார்கழி மாதத்தில் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ சப்தமி, அஷ்டமி, நவமி இந்த 3 நாட்களும் தர்ப்பணம் பண்ணணும். அந்த மாதிரி மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த 4 மாதங்களும் 3 3 நாள் 12 நாள் பண்ண வேண்டிய கட்டாயம். இது ரொம்பவும் விசேஷமானது, மிகவும் முக்கியமானதும் கூட. உங்களுடைய அருகில் இருக்கக்கூடிய சம்பிரதாயத்தை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய வாத்தியார்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் ஏகாதசி என்னைக்கு அப்படின்னா 26ஆம் தேதி என்னைக்கு ஏகாதசி வருது. வைணவர்களுக்கு மிகவும் பெரிய ஏற்றமான காலம் இது. ஏகாதசி தேய்பிரையில் வருது. அதற்கப்புறம் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசியில் பார்த்தாலேயானால் அது வைகுண்ட ஏகாதசி. இது தேய்பிரையில் வரக்கூடிய ஏகாதசி. இதற்கு அடுத்த ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி.
அந்த ஏகாதசி அன்னைக்கே வந்து சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது ராகுவினுடைய நட்சத்திரம், அதுவும் நரசிம்ம பெருமாளுடைய நட்சத்திரம். அதாவது ராகுவினுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த 3 நட்சத்திரம் ரொம்பவும் விசேஷமானது. திருவாதிரை வந்து சிவனுக்கு ரொம்பவும் விசேஷம். திரு ஆதிரை, ஆதிரை அதாவது திரு என்ற அடைமொழி கொண்டது 2 நட்சத்திரம், ஒன்று திருவோணம், இன்னொன்று திரு ஆதிரை. இந்த 2 நட்சத்திரமுமே மிகவும் விசேஷம். இதில் பார்த்தீங்கன்னா ஆதிரை நட்சத்திரத்தை பொறுத்தவரையிலும் சிவபெருமானுக்கும், ஸ்ரவண நட்சத்திரம் ஓண நட்சத்திரத்தை பொறுத்தவரையிலும் பெருமாளுக்கும் மிகவும் பிரசித்தியாக சொல்லக்கூடியது. இதில் திருவாதிரை நட்சத்திரம் ராகுவனுடைய நட்சத்திரம். அதே மாதிரி சுவாதி நட்சத்திரம் நரசிம்ம பெருமாள் நட்சத்திரம், லக்ஷ்மி நரசிம்மனுடைய நட்சத்திரம். அதே மாதிரி சதய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தாலே ஆனால் இந்திரனுக்கு உண்டான நட்சத்திரம். அதனால் ராகுவினுடைய நட்சத்திரங்கள் எல்லா விதமான எல்லா நட்சத்திரங்களும் ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இந்த காலகட்டத்தில் அதாவது லக்ஷ்மி நரசிம்மரை வணங்குறது, அதாவது சுவாதி நட்சத்திரம் ஏகாதசி எல்லாம் வர்றதுனால லக்ஷ்மி நரசிம்மரை வணங்குறது ரொம்பவும் விசேஷமானது. இந்த 26/12/2024 அன்னைக்கு வரக்கூடிய ஏகாதசி அன்னைக்கு. அதுக்கு அடுத்த நாள் வந்து மகாபெரிவரனுடைய ஜெயந்தி வருது. 27ஆம் தேதி 27/12 அன்னைக்கு அவளோட பெரியவாளுடைய ஆராதனை வருது. 28/12/2024 அன்னைக்கு சனி பிரதோஷம். சனி பிரதோஷம் ரொம்பவும் விசேஷம். உங்களுடைய கடன் தீர்க்கும், அதுவும் தேய்பிரையில் வேறு வருது. கடன் தீர்க்கக்கூடிய நாளாக வச்சுக்கணும். இந்த சனி பிரதோஷத்தில் விரதம் இருந்தேனால் கண்டிப்பாக பிரதோஷ கால பூஜையும் பார்த்துட்டு, அதாவது சாயந்தரம் 5:45லேருந்து 6:15 மணி வரலும் உண்டான நேரத்தில் பிரதோஷ கால பூஜையையும் பார்த்துட்டு, அதற்கு உண்டான தீபாராதனையும் பார்த்துட்டு, சிவபெருமான் வலம் வர்றதையும் பார்த்துட்டு, அதுக்கப்புறம் வந்து போய் அந்த பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உபவாசத்தை முடிக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும். இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும், உடல் நலத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், அது தவிர பண கஷ்டம், கடன், இந்த மாதிரியான அதாவது கடன் திருப்பி கொடுக்க முடியாத அளவுக்கு கழுத்துக்கு மேலே கடன் இருக்கிறது எல்லாமே இந்த சனி பிரதோஷத்தின் மூலியமாக குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆயுள் கண்டங்களில் இருப்பவர்களுக்கு ஆயுள் கண்டங்கள் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சரி, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னா கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியில் இருந்து எட்டாவது ராசியில், அதாவது எட்டாவது ராசியில் சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திராஷ்டமம்னா சந்திரன் என்பவர் மதிகாரகன், அவர் வந்து மறையக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் சந்திரன் மறையக்கூடிய காலகட்டங்களில் புதிதான முடிவுகள் எதுவும் வேண்டாம். எந்த ஒரு வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். இந்த மாதிரியான விஷயங்களில் சந்திரனை பொறுத்தவரையிலும் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் நிர்பந்தத்தில் இருக்கீங்க அப்படின்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பசும்பால் ஒரு அரை டம்ளர் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் கொடுத்துட்டு போங்க பிரதோஷ காலத்துக்கு.
அது வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கத்திலிருந்து நிச்சயமாக விலக்களிக்கும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வரும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதே ஆனால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு தரேன். உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் அனுப்பி வைங்க. சந்தி இருக்கான்றதை பார்த்து முதல்ல வந்து உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன். உங்களுடைய நீங்கள் இந்த இது பர்டிகுலர்ஸ் கொடுத்த உடனே நான் என்னுடைய கட்டணம் என்னன்றதை சொல்கிறேன். அதற்கப்புறம் உங்களுடைய கட்டணத்தை நீங்கள் கட்டினதுக்கப்புறம் எனக்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன். சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு அந்த சந்தியின் மூலியமாக பிரச்சனைகள், அதாவது உங்களுக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, நீங்கள் எந்த ராசி எந்த நட்சத்திர பாதம்னே தெரியாமல் இவ்வளோ நாள் இருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் பார்த்தாலும்னா கிருத்திகை 1ஆம் பாதம் நினச்சின்னு மேஷராசியில் சொல்லிட்டு இருப்பா. ஆனால் கிருத்திகை 2ஆம் பாதத்தில் இருப்பா ரிஷபராசியில். இந்த மாதிரி வந்து உத்தரம், அதே மாதிரி இந்த உடைந்த நட்சத்திரங்கள் எல்லாமே பாதங்கள் வந்து ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகும். அது தவிர பார்த்தாலேயானால் ஒரே ராசியிலேயே இருக்கக்கூடியது இருந்தாலுமே நட்சத்திர பாதங்கள் வேறுபட்டு உங்களுடைய லக்னாதிபதியும் வேறுபடக்கூடும். அதனால் பார்த்தாலேயானால் உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய தசை நல்லபடியாக தானே இருக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த நல்லபடியான தசையாக இருக்காது. இதற்கு முக்கியமான காரணம் வந்து அந்த சந்தி. அந்த சந்தி வந்து நட்சத்திர சந்தி, நட்சத்திர பாத சந்தி, லக்ன சந்தி, இதெல்லாம் பார்த்து உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் ஒரு 3 நாளில் நான் 3-4 நாளில் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன். நம்ம வந்து ஆன்லைனில் டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை 23/12/2024 29/12/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். தனுசு, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான், அவர் வக்கரகதியில் இருக்கார். 6ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கும் பொழுது உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். இருந்தாலும் வக்கரகதியில் இருந்தால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதி ராசியிலே இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக உங்களுக்கு வந்து ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்திலேயே சுக்கிரன், அதாவது 6, 11க்கு உண்டானவர், அதாவது 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவரும் 2ஆம் இடத்துல இருக்கார். இது வந்து தனஸ்தானத்திலேயே வந்து லாபஸ்தானாதிபதி இருக்கிறது பெரிய விசேஷம். வேலை நிமித்தமாகவும் சரி, தொழில் நிமித்தமாகவும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி, முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். சிறு சிறு தடங்கள் வந்து அதன் மூலியமாக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு பகவான். ராகு 4ஆம் இடத்தில் இருக்கும்போது தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது.
இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் வரும். எப்படின்னா 4ஆம் இடத்தில் அதிபதி வந்து குரு வக்கரகதியில் இருக்கிறதுனாலையும் ராகு 4ஆம் இடத்தில் இருந்து குருவின் வீட்டில் இருக்கிறதுனாலையும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு 8ஆம் இடத்தில் செவ்வாய் வந்து 5ஆம் அதிபதி, 5, 12 அதிபதி 8ஆம் இடத்துல போய் இருக்கார். வெளிநாடு போகக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. அதுவும் வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் படிக்கக்கூடிய மாணவர்கள் தொழிலுக்கு நிச்சயமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல வந்து கேது 10ஆம் இடத்துல இருக்கிறதுனா புதிய தொழில் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் பார்த்தாலேயானால் 23/12/2024 29/12/2024 வரை உண்டான வாரத்தில் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 25ஆம் தேதி மாலை 25ஆம் தேதி அதிகாலை ஒரு 2:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல கேதுவோட சம்பந்தத்தில் இருக்கார். வக்கரகுருவின் பார்வையில் இருக்கார். தொழிலில் வந்து மாற்றங்கள் வரும். அதுவும் வந்து தொழிலில் 8ஆம் அதிபதியே 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் பார்த்தாலேயானால் திடீர் பணவரவு, திடீர் ஏற்றங்கள், திடீர் வெளிநாட்டிலிருந்து இன்ஃப்ளோ, இந்த மாதிரியான விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திரன் வர்றார். அதாவது 11ஆம் இடத்துல சந்திரன் வர்றார். சந்திரன் 11ஆம் இடத்துல வரும்பொழுது 25ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி மதியம் வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் 11ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எந்த ஒரு அதாவது தோஷங்களும் இல்லாத காலகட்டமாக இருக்கும். எல்லாவித தோஷங்களும் நீங்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திரன் வர்றார். சந்திரன் 12ஆம் இடத்துல இருக்கும்போது பரிவர்த்தனை யோகம் வருது. இதன் மூலியமாக 8ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெற ஷார்ட் ட்ரிப், வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பும் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய காலகட்டமுமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியிலேயே சந்திரன் வரார். சந்திரன் 29ஆம் தேதி இரவு 11:30 1ஆம் தேதி காலை ஒரு 6-7 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் எல்லா விதமான வெற்றிகளும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது. இந்த வாரத்தில் வந்து இந்த தங்க வேலைகள் செய்கிறவங்க, பொற்கொள்ளர்கள், அதை தவிர வந்து இந்த இது ஆசிரியர்கள், வியாபாரிகள், அதை தவிர வியாபாரத்தில் வந்து கணக்கு எழுதுகிறவங்க, அதை தவிர வந்து பேங்கிங் செக்டரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த வாரத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் சேவிச்சுட்டு வர்றதும், லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை சேவிச்சுட்டு வர்றதும், அவருக்கு ஒரு துளசி மாலை போட்டுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் வந்தே தீரும்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.